Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 26ஆம் தேதி மே மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, உள்ளூராட்சி கூட்டணி இழுபறியில் வீடு சங்கு. உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைக்க நிபந்தனை இன்றிய ஆதரவை இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் கோரியிருந்தார். இது சாத்தியமற்றது என்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் இணைத் தலைவர்களில் ஒருவரான புளொட் அமைப்பின் தலைவர் சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சிக்கு உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைக்க நாம் ஆதரவு வழங்கும் பட்சத்தில் மாந்தை மேற்கு, வலிகாமம் தென்மேற்கு, சாவகச்சேரி பிரதேச சபை, வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை ஆகிய சபைகளில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆட்சியமைக்க ஆதரவு வழங்க வேண்டும் என்று கோரியிருந்தோம். மத்திய குழுவில் பேசி முடிவு அறிவிக்கப்படும் என்று தமிழரசு கட்சி கூறியிருந்தது. இந்த நிலையில் அந்த கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam நிபந்தனையற்ற ஆதரவு வழங்க வேண்டும் என்று என்னிடம் கேட்டிருந்தார். வடக்கு கிழக்கில் நாம் கணிசமான ஆசனங்களை பெற்றிருக்கின்றோம். அதனால் நிபந்தனையற்ற ஆதரவு சாத்தியமற்றது. அதனாலேயே சந்தர்ப்பத்துக்கு ஏற்றவாறு ஆதரவு வழங்குவதென்ற தீர்மானத்தை எடுக்க வேண்டியிருந்தது. இது தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் MA சுமந்திரனிடமும் தெரிவித்துள்ளோம். விரைவில் சிறந்த தீர்மானம் எடுப்பார்கள் என்று நம்புகின்றோம் என்றார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, நூற்றாண்டு பழமை வாய்ந்த கோப்பாய் ஆசிரியர் கலாசாலைக்கு விரைவில் நடக்கவுள்ளது மூடு விழா. நூற்றாண்டு பழமை வாய்ந்த யாழ்ப்பாணம் கோப்பாய் ஆசிரியர் கலாசாலை உள்ளிட்ட நாட்டில் இருக்கும் ஆசிரியர் கலாசாலைகள் அனைத்தையும் தேசிய கல்வியியல் கல்லூரிகளுடன் இணைந்து பயிற்சிகளை வழங்குவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது என்று பிரதமரும் கல்வி உயர்கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் கடந்த வியாழக்கிழமை வாய்மூல வினாவுக்கு விடையளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, நாடளாவிய ரீதியில் 8 ஆசிரிய பயிற்சி கல்லூரிகள் உள்ளன. அவற்றுள் ஹிராகம ஆசிரிய பயிற்சி கல்லூரி பேராதனை தேசிய கல்வியற் கல்லூரியுடன் இணைக்கப்பட்டு அங்கு 150 பேருக்கு பயிற்சிகளை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று ஏனைய அதாவது கோப்பாய் உள்ளிட்ட 5 ஆசிரியர் கலாசாலைகளை தேசிய கல்வியற் கல்லூரியுடன் இணைப்பதற்கு எண்ணியுள்ளோம். ஆசிரியர் பயிற்சி மூலம் அவர்களது திறமையை அபிவிருத்தி செய்வதற்கு இந்த வருடத்தில் விசேட திட்டங்களை நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, காணி சுவீகரிப்பு நடைமுறையை ஜனாதிபதி அனுர நீக்க வேண்டும், யாழ் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் கடிதம். வடக்கு மாகாணத்தில் தற்போது பிரகடனப்படுத்தப்பட்டுள்ள காணி சுவீகரிப்பு பொறிமுறையை நீக்க ஆவண செய்ய வேண்டும் என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கடிதம் மூலம் கோரிக்கை விடுத்துள்ளது.
இது தொடர்பில் அந்த சங்கம் ஜனாதிபதிக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: வடக்கு மாநிலத்தில் சில குறிப்பிட்ட பிரதேசங்களில் அமைந்துள்ள தனியார் காணிகளை அரசுடைமையாக்கும் வகையில் 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 28ஆம் தேதி வெளியிடப்பட்ட 2430ஆம் இலக்க வர்த்தமானி அறிவித்தல் சம்பந்தமாகவும் அதனுடன் தொடர்பட்ட காணி சுவீகரிப்பு தொடர்பாகவும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் கொண்டுள்ள அதிருப்தியை தங்கள் கவனத்துக்கு கொண்டு வர விரும்புகின்றோம். நாட்டின் அபிவிருத்திக்கும் பொருளாதார மேம்பாட்டுக்கும் போதிய காணிகள் அரசுடைமையாக வேண்டும் எனும் பொதுவான சிந்தனைக்கு நாம் என்றும் எதிரானவர்கள் அல்லர். ஆனால் அரசுக்கு தேவையான காணிகளை சுவீகரிக்கும் போது பின்பற்றப்படும் பொறிமுறைகள் மற்றும் நடைமுறைகள் தொடர்பாக நாம் மிகுந்த அதிருப்தியை கொண்டுள்ளோம். போரால் பாதிக்கப்பட்டு பொருளாதார நிலையிலும் மற்றும் பல்வேறு வகையிலும் மோசமான பின்னடைவுகளை சந்தித்துள்ள வடக்கு கிழக்கு மாகாணங்களை மேம்பாடடைய செய்ய வேண்டியது அவசியமாகும். வடக்கு கிழக்கு மக்களின் வேணவாக்களுக்கு மதிப்பு கொடுக்கும் வகையிலான நிரந்தர தேசிய நல்லிணக்கம் ஒன்றை எய்த வேண்டிய அவசியம் ஒட்டுமொத்த நாட்டுக்கும் உள்ளது. இது நாட்டின் நீடித்த அமைதிக்கும் நிலையான பொருளாதார அபிவிருத்திக்கும் அவசியமானது. இந்த நிலையில் அரசால் தற்போது மேற்கொள்ளப்படும் காணி சுவீகரிப்பு போன்ற விடயங்கள் தேசிய நல்லிணக்க பாதைக்கு குந்தகம் விளைவிப்பதாக அமைந்துவிடுமோ எனும் அச்சம் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்துக்கு உள்ளது என்று அவர்கள் தெரிவித்துள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, சுவீகரிப்பு அபாயத்தில் உள்ள காணி உரிமையாளர்களுக்கு இலவச சட்ட உதவி கூட்டம் வெற்றிலைக்கேணியில் நேற்று முன்னெடுப்பு. வடக்கு மாநிலத்தில் 5940 ஏக்கர் காணிகளை சுவீகரிப்பதற்காக அரசாங்கம் வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ள நிலையில் அந்த காணிகளின் உரிமையாளர்களுக்கு இலவச சட்ட ஆலோசனை வழங்கும் கூட்டம் மருதங்கேணியில் நேற்று நடைபெற்றது. வெற்றிலைக்கேணியில் உள்ள பொது மண்டபத்தில் கடந்த மாதமும் இலவச சட்ட ஆலோசனை வழங்கும் கூட்டம் நடைபெற்றிருந்த நிலையில் நேற்று வெற்றிலைக்கேணியில் உள்ள ரம்போ விளையாட்டு மைதானத்தில் இலவச சட்ட ஆலோசனை வழங்கும் கூட்டம் நடைபெற்றது. அதில் ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran தலைமையில் 20க்கும் மேற்பட்ட சட்டத்தரணிகள் கலந்து கொண்டு காணிகளின் உரிமையாளருக்கு சட்ட உதவி ஆலோசனைகளை வழங்கினர். அவர்களுடன் யாழ் பல்கலைக்கழக சட்டபீட மாணவர்களும் இணைந்திருந்தனர். இந்த இலவச சட்ட உதவி வழங்கும் கூட்டம் கிளிநொச்சி, மன்னார் மற்றும் முல்லைத்தீவு ஆகிய மாவட்டங்களில் காணிகள் சுவீகரிக்கப்படும் இடங்களில் இடம்பெறும் என்றும் ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, புலிகளை தோற்கடிப்பதற்கான பாகிஸ்தானின் உதவி பெரியது, மஹிந்த புகழாரம். விடுதலை புலிகளை தோற்கடிப்பதற்கான பாகிஸ்தான் வழங்கிய உதவி மிகப்பெரியது. அதனால் தான் பாகிஸ்தான் தூதரக அதிகாரிகளை கொல்வதற்கு புலிகள் முயற்சித்தனர் என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இலங்கைக்கான பாகிஸ்தான் தூதுவர் ஃபஹீம் உல் அசீக்கும் மஹிந்தவுக்கும் இடையிலான சந்திப்பொன்று நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே மஹிந்த ராஜபக்ச இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, விடுதலை புலிகளுடனான போரின் போது மட்டுமல்ல, ஐக்கிய நாடுகள் சபையால் இலங்கைக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகளின் போதும் பாகிஸ்தான் இலங்கையுடன் துணை நின்றது. ஒரு மிகச்சிறந்த நட்பு நாடாகவும் பிராந்திய கூட்டாளியாகவும் பாகிஸ்தான் இலங்கைக்கு வழங்கிய ஆதரவு அளவில்லாதது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, பாரிய கொலை ஊழலில் ஈடுபட்ட ராஜபக்சக்களின் அறிவுரை தேவையில்லை, அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவிப்பு. பாரிய கொலை குற்றங்களை இழைத்து ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டு நாட்டை படுகுழியில் தள்ளிய ராஜபக்சக்களை மக்கள் எவரும் ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள் என அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார். ராஜபக்சக்களை சிறைக்கு அனுப்புவதனால் நாட்டு மக்களின் அடிப்படை பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடையாது என அனுர அரசிடம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச அண்மையில் வேண்டுகோள் விடுத்திருந்தார். நாமல் எம்பியின் இந்த கருத்து தொடர்பில் நேற்று அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி பதிலளிக்கும் போதே மேற்கண்டவாறு கூறினார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் மேலும் தெரிவிக்கையில், ராஜபக்சக்களின் கொடூர ஆட்சிக்கு முடிவு கட்டவே நாட்டு மக்கள் வீதியில் இறங்கி போராடினார்கள். இறுதியில் ராஜபக்சக்களை மக்கள் வீட்டுக்கு அனுப்பினார்கள். 3-2 பெரும்பான்மை பலத்துடன் தேசிய மக்கள் சக்தி கட்சியை மக்கள் ஆட்சியில் அமர்த்தியுள்ளார்கள். மக்களின் அடிப்படை பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு வருகின்றோம். விரைவில் மக்களின் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண்போம். ராஜபக்சக்கள் எமக்கு அறிவுரை கூற தேவையில்லை. ராஜபக்சக்கள் இழைத்த குற்றங்கள் தொடர்பில் நீதிமன்ற நடவடிக்கைகளை நாங்கள் எடுப்போம். நாம் அதில் தலையிட மாட்டோம் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, 29ஆம் தேதி வரை வடக்கில் மழைக்கு வாய்ப்பு. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளுக்கு எதிர்வரும் 29ஆம் தேதி வரை கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது என யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல்துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவரால் வெளியிடப்பட்ட அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, எதிர்வரும் 29ஆம் தேதி வரையில் பிற்பகலில் அல்லது இரவு வேளைகளில் அவ்வப்போது மிதமானது முதல் கனமானது வரையான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. இந்த மழை மேற்காகுவை செயற்பாட்டினால் உருவாகும் மழை என்பதனால் இடி மின்னலோடு இணைந்ததாகவே இந்த மழை கிடைக்கும். அதேவேளை எதிர்வரும் 27ஆம் தேதியன்று வங்காள விரிகுடாவில் பங்களாதேஷுக்கு தெற்காக காற்றழுத்த தாழ்வுநிலை ஒன்று உருவாகும் வாய்ப்புள்ளது. இதனால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் எந்த ஒரு பகுதிக்கும் எத்தகைய பாதிப்பும் கிடையாது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, உள்ளூராட்சி மன்றங்கள் ஜூன் 2ஆம் தேதி முதல் ஆட்சியை ஆரம்பிக்கலாம், தேர்தல்கள் ஆணைக்குழு மீண்டும் தெரிவிப்பு. உள்ளூராட்சி மன்றங்கள் ஜூன் மாதம் 2ஆம் தேதி முதல் தமது ஆட்சியை அதிகாரப்பூர்வமாக ஆரம்பிக்கலாம் என தேர்தல்கள் ஆணைக்குழு மீண்டும் அறிவித்துள்ளது. 161 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான உறுப்பினர்கள் நியமிப்பதற்குரிய வர்த்தமானி அறிவிப்பு அச்சிடுவதற்கான விவரங்கள் அரசு அச்சகத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. சிக்கலுக்குரிய 178 உள்ளூராட்சி மன்றங்களின் உறுப்பினர்களை நியமிப்பதற்கான வர்த்தமானி அறிவித்தல் அடுத்த கட்டத்தில் வெளியிடப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, சுகாதாரத்துறையில் வசதிகளை மேம்படுத்த அரசு நடவடிக்கை, பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவிப்பு. சுகாதாரத்துறையில் வசதிகள் மற்றும் தொழில் முறையை மேம்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருவதாகவும், தாதியர்கள் தங்கள் பணியினை மனிதாபிமானத்துடன் நிறைவேற்ற வேண்டும் என்று தான் எதிர்பார்ப்பதாகவும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். 3147 தாதியர்களுக்கு நியமனங்களை வழங்கும் நிகழ்வு நேற்று முன்தினம் அலரி மாளிகையில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே பிரதமர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்வில் உரையாற்றிய பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய மேலும் தெரிவித்துள்ளதாவது, பொதுச் சேவையில் தாதியர்களாக இணைந்து வாழ்க்கையில் புதிய பயணத்தை தொடங்கும் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். உலகின் மிக முக்கியமானதும் கௌரவமானதுமான தொழில்களில் ஒன்றில் நீங்கள் பிரவேசிக்கின்றீர்கள். தாதியர் தொழில் என்பது மக்களுக்கு ஒரு அத்தியாவசியமான தொழில் என்பதற்கு அப்பாற்பட்ட ஒரு மனிதாபிமான சேவையாகும். நாங்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்கள் பாதுகாப்பை நம்பி தேவைப்படும் நேரங்களில் நாங்கள் உங்களிடம் வருகின்றோம் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, வடக்கில் தமிழ் ராஜபக்சாக்கள், தமிழ் தலைவர்களை சீண்டும் அமைச்சர் பிமல். உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது பாரம்பரியமான தமிழ் அரசியல் கட்சி தலைவர்களிடம் தமிழ் ராஜபக்சக்களை கண்டோம். தமிழ் ராஜபக்சக்கள் தோற்றம் பெறுவார்கள் என்று நான் ஒருபோதும் நினைக்கவில்லை. இது கவலைக்குரியது. வடக்கு மாகாண மக்களின் ஆதரவு எமக்கு உள்ளது. இது ஆரம்பத்தின் முதல் வெற்றியாகும். வடக்கில் பலமான அரசியலுக்கான அத்திவாரமிட்டுள்ளோம். நல்லிணக்கம் மற்றும் அபிவிருத்திகளை முன்னிலைப்படுத்தி வடக்கு மற்றும் கிழக்கில் செயற்படுவோம் என போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் அபிவிருத்தி, கப்பற்துறை மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சருமான சபை முதல்வருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். சமகால அரசியல் நிலவரம் மற்றும் எதிர்கால நடவடிக்கை குறித்து அரசு தொலைக்காட்சி ஊடகம் ஒன்றில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அந்த கலந்துரையாடலில் ஒரு சில விடயங்கள் வருமாறு: பாராளுமன்றத்தை கட்டுப்படுத்துகின்றோம். பாராளுமன்றத்தை கூத்து கூடமாக்க இடமளிக்க முடியாது. பாராளுமன்றத்தை நாங்கள் நிர்வகிக்கின்றோம். புதிய அரசியல் கலாசாரத்தை உருவாக்கியுள்ளோம். கடந்த காலங்களில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்துக்குள் கஞ்சா போதைப்பொருளை பாவித்தார்கள். குழுவாக ஒன்றிணைந்து போதைப்பொருள் பாவித்தார்கள். நான் நேரடியாக பார்த்துள்ளேன். ராஜபக்சக்களின் காலத்தில் தான் பாராளுமன்றம் மிக மோசமாக பாதிக்கப்பட்டது. பாராளுமன்றத்துக்கு எதிராக மக்கள் கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்தி எமக்கு ஆணை வழங்கியுள்ளார்கள். பாராளுமன்றத்தின் கௌரவத்தை பாதுகாப்பதற்கு கடுமையான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொண்டுள்ளோம். சிறந்த கலாசாரம் மோசமான கலாசாரத்தை முடக்கும் போது மோசமான கலாசாரத்துக்கு பழக்கப்பட்டவர்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்துவார்கள் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இலங்கை வரும் ஐரோப்பிய குழு உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு போலந்து வெளிவிவகார அமைச்சர் ராடோவால் சிவோர்கி மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் 11 பேர் கொண்ட உயர்மட்ட குழு புதன்கிழமை இலங்கை வருகிறது. இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் ஹரிணி அமரசூரிய மற்றும் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் உள்ளிட்ட அரசாங்கத்தின் முக்கியஸ்தர்களை சந்தித்து இருதரப்பு கலந்துரையாடல்களில் இந்த உயர்மட்ட குழு ஈடுபட உள்ளது. அரசியல் மற்றும் பொருளாதார உறவுகள் மீண்டும் புத்துயிர் பெறுவதை நோக்கமாக கொண்டு கொழும்பில் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட உள்ளன என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, உகந்தமலை முருகன் ஆலய சூழல் குன்றின் மேல் புத்தர் சிலை, மக்கள் கடும் விசனம், பறக்க விடப்பட்ட பௌத்த கொடிகள் பௌத்தமயமாக்க திட்டமா? அம்பாறை மாவட்டம் உகந்தைமலை முருகன் ஆலய கடற்கரை சூழலில் உள்ள குன்றில் புத்தர் சிலை ஒன்று வைக்கப்பட்டுள்ள விவகாரம் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. வரலாற்று பிரசித்தி பெற்ற உகந்தமலை ஆலய தீர்த்த கடற்கரையில் கடற்படை முகாமுக்கு அருகே உள்ள குன்றிலேயே குறித்த புத்தர் சிலை வைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அங்கு பௌத்த கொடியை பறக்க விடப்பட்டுள்ளமையும் கடுமையான எதிர்ப்பலையை ஏற்படுத்தியுள்ளது. உகந்தமலையில் நாங்கள் முருகன் சிலையொன்றை நிறுவ முற்பட்ட போது அனுமதி மறக்கப்பட்டுள்ள நிலையில் அதே சூழலில் இந்த புத்தர் சிலை எவ்வாறு வைக்கப்பட்டது என்று அந்த பகுதி மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். கதிர்காமம் போல் உகந்தமலையையும் மாற்றுவதற்கு திட்டமிடப்பட்ட சதி நடக்கிறதா என்றும் இந்து மக்கள் அச்சம் வெளியிட்டுள்ளனர். இந்த விடயம் தொடர்பாக இந்துக்கள் அம்பாறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கவிந்திரன் கோடீஸ்வரனின் கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பெய்ஜிங்கின் முக்கிய செய்தியுடன் இலங்கை வரும் சீன அமைச்சர். சீன வர்த்தக அமைச்சர் வாங் வெண்டோவா தலைமையிலான 115 பேர் கொண்ட உயர்மட்ட பிரதிநிதிகள் குழு புதன்கிழமை இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்கின்றது. இலங்கையுடனான இருதரப்பு உறவுகளை மேலும் மேம்படுத்தவும் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் மற்றும் புதிய பொருளாதார முதலீட்டு வாய்ப்புகள் குறித்து ஆராயும் வகையிலேயே உயர்மட்ட பிரதிநிதிகள் குழு கொழும்புக்கு விஜயம் செய்வதாக தெரிவித்துள்ள சீன தரப்பு ஜனாதிபதி அனுரகுமார அரசநாயக்க மற்றும் பிரதமர் ஹருணி அமரசூரிய உள்ளிட்ட அரசாங்கத்தின் பொருளாதார வர்த்தக துறை சார்ந்த பிரதிநிதிகளுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்க உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் இலங்கை சீன வர்த்தக மற்றும் முதலீட்டு மன்றத்தின் மாநாடு எதிர்வரும் சனிக்கிழமை கொழும்பில் நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்கும் சீன வர்த்தக அமைச்சருடன் 77 சீன நிறுவனங்களை பிரதிநிதித்துவம் செய்யும் 115 வர்த்தக பிரதிநிதிகளுடன் பங்கேற்க உள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.